வணக்கம் friends, welcome to JC Builders. Virudhunagarலேருந்து Sathyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Sqft 1500 ரேட்டில் தமிழ்நாடு முழுவதும் சீட் வீடு கட்டித்தரப்படும். அதை குறித்து ஒரு சிறிய விளக்கத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எல்லோரும் விரும்புவது வந்து லோ பட்ஜெட் ஹவுஸு, சிம்பிளாக ஒரு வீடு போடணும் அப்படின்னு நிறையா பேருடைய விருப்பம். வாடகை கொடுக்க முடியாமல் நிறைய பேர் வந்து சிம்பிளாக ஒரு வீடு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட கேட்டாங்க. அதனால தான் இந்த மெத்தேடு வந்து நான் ஆரம்பித்தேன். அதனால் நிறையா வாடகை கொடுத்து வாழ்கிறவங்க வந்து சிம்பிளாக ஒரு பட்ஜெட் வீடு கட்டி அதுக்குள்ளே போய் குடியிருந்துட்டு இதில் இருந்து கொஞ்சம் அமௌண்ட்டை சேர்த்துட்டு அடுத்தவங்க வந்து தரமான பில்டிங் கட்டலாம். இப்போ இந்த வீடு வந்து நம்ம பார்த்திங்கன்னா Sqft 1500 ரேட்டுக்கு கீழே அஸ்திவாரம் வந்து கீழே ஒரு 2 அடி, தரைக்கு கீழே 2 அடி, தரைக்கு மேலே 2 அடி பேஸ்மெண்ட்டம் போட்டு ஒரு சைடு 9.5 அடி உயரமும் ஒரு சைடு 8.5 அடி உயரமும் சாலிடு பிளாக் கல் வச்சு கட்டி நல்ல ஜன்னல் எல்லாமே வச்சு கம்ப்ளீட்டாக பிளாஸ்டிங் ஒர்க் பண்ணி தளமெல்லாம் போட்டு கொடுத்துருவோம். இது வந்து நம்ம 1500 ரேட்டுக்கு தமிழ்நாடு முழுவதும் நம்ம கட்டி கொடுக்குறோம். உங்களுக்கு எத்தனை சதுரடி கட்டணும் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு பார்த்துட்டு இடத்த பார்த்துட்டு ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவோம். அதாவது பக்கத்தில் வந்து இந்த அமௌண்ட்டில் முடிஞ்சிடும். கொஞ்சம் ரொம்ப ரொம்ப லாங்கு போச்சு அப்படின்னா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். இப்போ நாங்கள் சொல்கிற மாடல் மட்டும் கிடையாது, உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி கட்டி கொடுத்துடலாம். எங்கள் மெத்தேடு மட்டும் கிடையாது, உங்களுக்கு எப்படி விருப்பமோ நீங்கள் என்ன கேட்குறீங்களோ, செல்ஃபுக்கு ஒரு சில செல்ஃபு 2-3 செல்ஃபு வேணும்னு சொல்லுவாங்க. ஹால் பெருசாக இருக்கணும், பெட்ரூம் சின்னதாக இருக்கணும், நிறையா கனவு வச்சுருப்பீங்க. உங்களுடைய கனவுகளை எங்களிடம் சொல்லுங்கள். நாங்கள் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக, இது வந்து சீட்டு வீடுக்கு மட்டும்தான், மற்றபடி காங்கிரீட் வீட்டுக்கு வந்து ரேட்டெலாம் குறையாது. எல்லாமே ஒரே ஃபிக்ஸடு ரேட்டு தான், குறையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது ரேட்டை குறைச்சாங்க அப்படின்னா தரம் இல்லாமல் போகும், பில்டிங் தரம் இல்லாமல் போகும். அதனால் சீட்டு வீடு கட்டணம் விரும்புகிறவங்க வந்து தொடர்பு கொள்ளுங்கள். தமிழ்நாடு முழுவதும் அந்த மெத்தடில் கட்டித்தர்றோம். நாங்கள் வச்சுருக்கிறது வந்து தரைக்கு கீழே 2 அடி, தரைக்கு மேலே 2 அடி. ஒருவேளை கீழே கொஞ்சம் ஆழமாக போடணும், பேஸ்மெண்ட்டை மட்டும் ஸ்ட்ராங்காக போடணும், ஃபியூச்சரில் காங்கிரீட்டு போடுற மாதிரி போடணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரேட் இருக்கிறது. எல்லாம் நமக்கு வந்து rate, material cost, labour cost தான் கணக்கு பண்ணுவேன். நான் வேறு எதுவும் அதிகமாக கணக்கு பண்ணுறது கிடையாது. அதனால் சொல்லுங்கள், உங்களுக்கு தகுந்த மாதிரி கட்டித்தரலாம். எங்களுக்கு தேவை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் மற்றும் தண்ணீர் வசதி இருந்துச்சுன்னா போதுமானதான். எல்லோரும் கேட்பாங்க, என்ன சார் நீங்கள் வந்தீங்கன்னா தங்குறதுக்கு இடமெல்லாம் வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக ஒரு ரூம் அரேஞ்ச் இருந்தால் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா கூட ஒரு செட்டு கூட போட்டு ஆட்களை தங்க வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணீர், கரண்ட்டு மிக மிக முக்கியமானது. அது இருந்துச்சு அப்படின்னா நமக்கு எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, சொல்லுங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள், கட்டித்தரலாம். நீங்கள் விரும்புகிற மாதிரி கட்டி கொடுத்துருவோம். Okay, thank you. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.